ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் குறுவாளா குத்தீட்டியா உன் பார்வை, அத்தியாயம் இருபத்தி மூன்று. இளைஞர் பட்டாளமே கூத்தும் கும்மாளமுமாக ஆடிக்கொண்டு இருந்தார்கள். தோகினி தோகினியினுடைய சின்ன சின்ன அசைவுகளும் வீடியோ எடுக்கப்பட்டது, ஃபோட்டோ ஸ்டில் எடுக்கப்பட்டது. மேலும் இந்த கொண்டாட்டத்தை லைவாக தெய்வா பார்த்து கொண்டு இருந்தான். இதுவரை அவனை பெரிதாக தாக்காத அவள் அழகு என்று அவனை அடியோடு வெட்டி சாய்த்தது. அவள் ஹேர் ஸ்டைல் அவனை சுண்டி இழுத்தது. அந்த மயில் தோகை போன்ற அவள் நீளமான முடிகள் அவள் ஆடும் போதெல்லாம் துள்ளி விழுந்தது. அதை கண்ட மன்னவன் மனமும் துள்ளியது. அவன் கண்ணெடுக்காமல் ரசித்து கொண்டு இருந்தான். சொல்லப்போனால் அங்கே ஆடிய பெண்களில் சிலர் தோகினியை விட வெகு அழகாக இருந்தார்கள். ஆனால் அவன் கண்கள் அவளை தவிர இந்த உலகத்தில் ஒன்றுமே இல்லை என்பது போல் பார்த்தான். தாகம் கொண்டவன் கடைசி சொட்டை கூட ரசித்து குடிப்பது மாதிரி தான் அவளை சொட்டு சொட்டாய் தனக்குள் இறக்கி கொண்டு இருந்தான். அவன் ஜீப்பில் போய்கொண்டு இருந்தான். பீட்டர் கார் ஓட்டினான். இவன் பீட்டரின் லேப்டாப்பில் அந்த லைவ் வீடியோவை ரசித்து பார்த்து கொண்டு இருந்தான். இளைஞர் கூட்டம் இத்தனை சந்தோஷமா ஆடிக்கொண்டு இருந்தபோது ஒருத்தன் மட்டும் இறுகிய முகத்துடன் சற்று டென்ஷனாகவே மணியை பார்த்தபடி இருந்தான். அவன்தான் பரிபாலன். சரியான நேரம் வரவும் அவன் மெல்ல நகர்ந்து சென்று ஆதவனை, டேய் நேரமாச்சு கிளம்பு என்றான். அவன் காதருகில். எங்கேடா என்றான் ஆடிக்கொண்டே ஆதவன். டேய் மறந்துட்டியா, தோகினியை கூட்டிட்டு ஏர்போர்ட் போகணுமே என்றான். ஓ ஷிட் என்று சலித்தவன், டேய் ப்ளீஸ் நீ கூட்டிட்டு போடா என்று பார்வையை யவனாவிடம் வைத்தபடியே கெஞ்ச, இது வேலைக்கு ஆகாது என்று நினைத்தவன் லேசா ஆடியபடி யக்ஷனா கிட்ட போய் ஆடியபடியே, நேரமாச்சு, ஆதவனை கிளப்ப முடியலை என்றான். அவனை பார்த்த நொடியிலேயே எல்லாம் நினைவு வந்துவிட்டது யக்ஷனாவிற்கு. ஓ சாரி, எப்படி மறந்து போனேன் என்றபடி யவனாவிடம் போய், போதும் வா சாப்பிட போகலாம் என்று சொல்ல அவள் திருதிருக்க இப்போதுதான் தன் முட்டாள்தனம் நன்றாக புரிந்தது யக்ஷனாவிற்கு. இவளை நான் எப்படி கவனிக்காமல் போனேன் என்றபடி மற்றவர்களையும் வாங்க சாப்பிடலாம் என்று கூறி அழைத்து செல்ல, இப்போது பரிபாலன்தான் இப்படி பண்ணிவிட்டான் என்று ஆதவனுக்கு கோபம். அதே சமயம் அவன் மரமண்டைக்கு இப்போதுதான் சூழ்நிலை புரிந்தது. அனைவரும் சென்று சாப்பிட்டார்கள். சாப்பிட்ட பின் யவனாவின் அத்தை மகளை உடைமா அத்தை மகள் உடைமாற்ற போய்விட்டாள். யாருக்கும் தெரியாமல் முதலிலேயே தோகினியின் சூட்கேஸ் ஆதவன் காரில் வைக்கப்பட்டதால் இப்போது அவளை அறையில் கட்டி அணைத்து விடை கொடுத்தார்கள் தோழிகள். ஆதவன் தோகினியை அழைத்து கொண்டு மண்டபத்தின் பின்புற கேட் வழியாக காருக்கு சென்றான். பின் காரை எடுத்துக்கொண்டு ஏர்போர்ட் நோக்கி பறந்தான். இப்போது இருவருக்குமே பயப்பந்து அடிவயிற்றில் உருண்டது. ஆதவன் டென்ஷன் பேர்வழி வேற.
மற்ற ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் நல்லா இருந்திருக்கும் என்று நினைத்தாலும் தோகினிக்கு தைரியம் சொல்லிக் கொண்டுதான் வந்தான். இங்கே மண்டபத்தில் அறைக்குள் இருந்த தோழிகள் இனியும் இங்கே இருக்கக்கூடாது என்று வெளியே வர யவனாவின் அத்தை மகளும் தன் நீண்ட சௌரி முடியை விரித்து கொண்டு அதே உடையில் அவர்களுடன் இணைந்து கொண்டாள். தோழிகள் ஒரு மூலையாக பார்த்து அமர்ந்து வெகுநேரம் பேசிக்கொண்டு இருந்தார்கள். மனசு பக் பக்கென்று அடித்து கொண்டே இருந்தது. சிரித்து கலகலப்பாக பேசிக்கொண்டுதான் இருந்தார்கள். தோகினியை போட்டோ எடுத்தவனுக்கு இப்ப தோகினியின் நீண்ட முடிதான் தெரிந்தது. ஏன்னா அவள் திரும்பி அமர்ந்து இருந்தாள். அவள் முன்புறம் போய் வீடியோ எடுக்க முடியாதபடி சுவர் இருந்தது இருபுறமும். ஏற்கனவே இந்த இடத்தை பரிபாலன் செலக்ட் பண்ணி இருந்ததால் அங்கேயே தோழிகளை அழைத்து கொண்டு போய் அமர்ந்து பேசினான். அனைவருக்கும் வாய் பேசியது. பற்கள் தெரிய சிரித்தார்கள். கண்கள் மட்டும் அங்கே இங்கே பாய்ந்தது. மனசு அடித்து கொண்டு இருந்தது. ஆதவன் ஏர்போர்ட்டில் கொண்டு போய் காரை நிறுத்தினான். அது டொமஸ்டிக் ஏர்போர்ட்டின் ஏர்போர்ட். இறங்கியவன் தோகினியின் சூட்கேஸை தூக்கி கொண்டு டிக்கெட் பத்திரமா இருக்கா பாரு என்றான் தோகினியிடம். அவளும் கைப்பையை எடுத்து டிக்கெட்டை டிக்கெட் போன் பணம் எல்லாம் இருக்கு என்று பார்த்துவிட்டு இருவருமாக உள்ளே நுழைந்தார்கள். ஆதவன் ரொம்ப டென்ஷனாக இருந்தான். அவன் இந்த மாதிரி ஒரு டென்ஷனான நிலையில் இருந்ததே இல்லை. அவன் மட்டுமில்லை, தோகினியும் ரொம்ப டென்ஷனாக இருவரும் சுற்றுமுற்றும் திரும்பி திரும்பி பார்த்து கொண்டே உள்ளே நுழைந்தார்கள். உள்ளே சென்றவன் இன்னும் அரை மணி நேரம் இருக்கு ஃப்ளைட்டுக்கு என்றவன் எக் யக்ஷனாவிற்கு ஃபோன் பண்ணி ஏர்போர்ட் வந்துட்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, இன்னும் அரை மணி நேரத்தில் அவளை ஏற்றிவிட்டு நான் வீட்டுக்கு போகிறேன் என்றான். அப்பாடி, நல்ல வேலை. சரி நீ போய்விட்டு காலையில் வா என்றவள் போனை வைத்தபடி நல்லபடியாக ஏர்போர்ட் போய்விட்டார்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லையாம் என்று சொல்ல அதன் பிறகே அங்கே உண்மையான மகிழ்ச்சி வந்தது. பிறகு ஒரு அரை மணி நேரம் அங்கே இருந்த பரிபாலன் நான் கிளம்புறேன் என்று விடைபெற்று சென்றான். தோழிகளும் அவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட அறைக்கு சென்றார்கள். அத்துடன் அந்த விஷயத்தை பற்றி அவர்கள் நினைக்கவில்லை. மறுநாள் காலை கிளம்புவது பற்றியும் சேலை கட்டுவது மேக்கப் போடுவது பற்றியும் தான் அவர்கள் பேச்சு இருந்தது. இங்கே ஏர்போர்ட்டில் ஃப்ளைட்டில் ஏற அறிவிப்பு வந்தது. டெல்லி டெல்லி செல்லும் பயணிகளை விமானத்தில் ஏற அழைத்தார்கள். பயணிகள் உள்ளே செல்ல தோகினியும் ஆதவனிடம் விடைபெற்று உள்ளே செல்ல தொடங்கினாள். இப்போதுதான் ஆதவனுக்கு மூச்சே வந்தது. ஏர்போர்ட்டில் இருந்த இந்த அரை மணி நேரமும் அவனும் தோகினியும் அங்கு இருந்த சேரில் கூட அமராமல் நின்றபடி டென்ஷனாக சுற்றுமுற்றும் பார்த்தபடி நின்றார்கள். தோகினியின் கை பதற்றமாக கைப்பையை திருகிக் கொண்டே இருந்தாள். அறிவிப்பு வரவும் தான் நிம்மதியாக அவள் பயணிகளை பயணிகள் சென்ற பாதையில் உள்ளே நுழைந்தாள். அப்படி நுழை உள்ளே நுழைய நுழையும் போது ஒரு கை அவளை பிடித்தது. சட்டென்று அவள் இதயம் வேகமாக துடிக்க பயந்து போய் நிமிர்ந்து பார்த்தவள் கண்கள் உறைந்து போய் நின்றது. இவள் ஏன் இவள் ஏன் உள்ளே போகாம நிற்கிறாள்? முட்டாள், டைம் ஆச்சு, ஃப்ளைட்டு கிளம்ப போகுது, இவ ஏன் உள்ளே போகலை என்றபடி அவளிடம் ஓடி ஓடி வந்த பிறகுதான் ஆதவன் அவளை அவளை ஒருத்தன் கைப்பிடித்து நிறுத்தியது தெரிய அவர்கள் அருகே போனவன், ஏய் யார் நீ, ஏன் இவளை பிடிச்சு வச்சிருக்க என்று சற்று பயத்துடன் தான் கேட்டான். அவனை நோக்கி திரும்பியவனை கண்டு ஆயிரம் வோல்ட்ஸ் மின்சாரம் பாய்ந்த மாதிரி அதிர்ந்து போய் நின்றான். ஆம், தோகினியின் கையை பிடித்து இருக்கியது நிறுத்தியது தெய்வாதான். ஐயோ தோகினி, இவன் எப்படி இங்கே வந்தான்? நீ இவங்கிட்ட இருந்து தப்பிச்சு போறது இவனுக்கு எப்படி தெரிஞ்சிச்சு? ஐயோ போச்சே போச்சே, இவங்கிட்ட இருந்து உன்னை காப்பாற்றத்தானே இவ்வளவு கஷ்டப்பட்டோம், கடைசியா நீ இவங்கிட்டேயே மாட்டிக்கிட்டியா? யார் சொன்னது நீ ஃப்ளைட்டில் போறதா? ஒருவேளை பரிபாலன் இவங்கிட்ட மாட்டிக்கிட்டானா என்று ஆதவன் பயத்தில் உளற தோகினி என்ற அந்த அழகான மோகினி பெண் சிலை மோகினி பெண் சில சிலையாக நின்றாள் அதிர்ச்சியில். அவள் அதிர்ச்சியில் அவள் ஊமையாகி போக மூச்சு கூட விட முடியவில்லை. தானாக வாய் திறந்து கொண்டது. தோகினியின் அதிர்ச்சியையும் பார்த்தான். ஆதவன் உளறினதையும் கேட்டான். விமானத்தில் ஏறுவதற்கான கடைசி அறிவிப்பு முடிந்து விட்டது. போச்சு போச்சு என்று ஆதவன் உளற தோகினி கைப்பிடித்து இழுத்து தோகினியை கைப்பிடித்து இழுத்து கொண்டு தெய்வா முன்னே போக அவள் சூட்கேஸை ஒருத்தன் தூக்கி கொண்டு போய் காரில் வைத்தான். தெய்வா தோகினியை காரில் ஏறு என்றான். பயந்து போய் பட்டென்று ஏறி அமர்ந்தாள். ஆதவனை கண்காட்டிவிட்டு காரில் ஏறியவன் மௌனமாக காரை சீறவிட்டான். இரவு பத்து மணி. கார் ஜெட்டாக பறக்க அந்த வேகத்தில் காரின் சீட்டை இறுக பிடித்து கொண்டு பயந்து போய் கண்ணை மூடிக்கொண்டாள். அவனும் அதை பார்த்தான். எதுவும் பேசலை. காரை ஒரு பெரிய ஸ்டார் ஹோட்டலில் நிறுத்தியவன் உள்ளே போய் ரூம் புக் பண்ணினான். ஹோட்டலை பார்த்த தோகினிக்கு திக்கென்று இருந்தது. எதற்காக ஹோட்டல் கூட்டி வந்திருக்கிறான் என்று புரியாமல் விழித்தாள். அவன் அவளை அழைத்து கொண்டு அந்த அறைக்கு போனவன் இன்டர்காம் எடுத்து சூடா ரெண்டு டீ என்றான். பிறகு ரெஸ்ட் ரூம் போய்விட்டு வந்தவன் அமைதியா அங்கே கிடந்த அலங்கார சோஃபாவில் கால் மேல் கால் போட்டு அமர்ந்தான். நம்ம தோகினி அவன் விட்ட இடத்திலேயே நின்றாள். அசையவே இல்லை. டீ வந்தது. வாங்கியவன் ஒரு டீயை எடுத்து அவள் கைப்பிடித்து வைத்து வாயருகே கொண்டு போய் குடி என்றான் வாஞ்சையாக. அவளை இப்படி பார்த்தபோது அவனுக்குத்தான் நெஞ்சு வலித்தது. பாவம், எத்தனை அழகா இருக்கா, இவ ஏன் என்னை பார்த்து பயப்படுகிறாள்? தோகினி திருத்திருவென விழித்தபடி இருக்க, குடின்னு சொன்னேன் என்றான் அழுத்தமாக. அவன் குரலின் அழுத்தத்தை கேட்டு அரண்டு போன தோகினி டீயை குடிக்க அவளுக்கு அது ரொம்ப இதமாக இருந்தது. தெய்வா டீயை ஒவ்வொரு சொட்டாக ரசித்து குடித்தபடி தன்னவளையும் சேர்த்தே ரசித்தான். ஏன் நின்னுக்கிட்டே இருக்கணும்? என் ஏன் நின்னுக்கிட்டே இருக்கணும்? ஏதாவது வேண்டுதலா என்று அவளிடம் கேட்க இப்போதும் அவள் பேசாமல் இருக்க, எழுந்து அவள் தோளை பிடித்து இழுத்து தன் அருகே வைத்து கொண்டான். அவள் உடல் நடுங்கியது. தோகை, என்னாச்சு என்று அவன் கேட்க இப்போது வெளிப்படையாக அவள் உடல் நடுங்கியது. என்ன தோகை, ஏன் என்னை பார்த்து நடுங்கிற? எனக்கு எதுவுமே புரியலை. ஆனால் ஏதோ ஒரு தப்பு உன்கிட்ட இருக்கு, அது எனக்கு நல்லா தெரியுது. ஆனால் அது என்ன என்று தான் தெரியலை. தெரிஞ்சுக்கணும் என்று நான் நினைத்தால் ஒரு நிமிடம் போதும். உன் ஃப்ரெண்டை நாலு தட்டு தட்டினா அவன் எல்லாத்தையும் சொல்லிவிடுவான். சும்மாவே என்னை ஏர்போர்ட்டில் பார்த்ததுக்கே ஏதேதோ உளறினான். ஆமால்ல, நீ என்னை விட்டு தப்பிச்சு போறதா அவன் சொன்னானே, நிஜமாவா? நீ ஏன் என்னை விட்டு போக நினைக்கிறாய்? அதையும் நான் உன் வாயால் கேட்கத்தான் நினைக்கிறேன். வாயால் கேட்கத்தான் நினைக்கிறேன் தோகை. ஏன்னா இது நம்ம ரெண்டு பேர் சம்பந்தப்பட்ட விஷயம். என் ஆட்களுக்கு தெரிவதில் எனக்கு இஷ்டம் இல்லை. ஆனால் ஏற்கனவே உன் ஃப்ரெண்ட்ஸிற்கு எல்லாம் தெரியும் போல. ஆமாம், உன் தோழிகளோட உன் ஃப்ரெண்டு வீட்டு கல்யாணத்தில் ஆடிக்கொண்டு தானே இருந்தாய். ஏன் திடீரென கிளம்பி ஏர்போர்ட் வந்தாய்? உன்னை ஏர்போர்ட்டில் பார்த்ததும் நான் குழம்பி போனேன். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட நீ திருமண மண்டபத்தில் தானே இருந்தாய். அப்புறம் எப்படி அதற்குள் நீ ஏர்போர்ட் வந்திருக்க முடியும் என்று எனக்கு ஒரே குழப்பம். முதலில் உன்னை இந்த ட்ரெஸ்ஸில் நேரில் பார்த்ததும் எனக்கு ஒரே சந்தோஷம். ஏன்னா இந்த ட்ரெஸ், இந்த அலங்காரத்தில் நீ அப்படியே தேவதை மாதிரி இருந்தாய். நீ உடனே தேவதை மாதிரி இருந்தாய். நீ உடனே என் கைகளுக்குள் வேண்டும் என்று ஒரே தவிப்பாக இருந்தது.